educational Evaluation கல்வியில் மதிப்பீட்டின் தொடர்ச்சியாக அச்சீவ்மெண்ட் டெஸ்ட் அடைவு தேர்வு கற்போரின் விரும்பத்தக்க அடைவினை அளவிட உதவுவது தான் அடைவு தேர்வு. விரும்பத்தக்க அடைவு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணவரும் விரும்பத்தக்க அடைவு அடைவாங்கல்ல, அதை அளவிடும் போது அளவிடுறது தான் நாம் அடைவு தேர்வு அல்லது அச்சீவ்மெண்ட் டெஸ்ட். இவற்றினுடைய நிறைகள் தொடர்ந்து மாணவர்களின் திறனை சோதிக்க பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக சிசிஇ. அடுத்து மாணவர்களின் திறனுக்கு ஏற்றவாறு வினாத்தாள் அமைத்தல். அடுத்து ஊக்குவிக்க பயன்படுத்தப்படுகிறது. உயர்கல்வி தேர்ந்தெடுக்க, மாணவர்களின் தரம் பிரிக்க. குறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பிடுவதில் பாகுபாடு ஏற்படலாம், பொதுமைப்படுத்தல் இயலாமல் போகலாம், மாணவர்களை ஒப்பிட்டு ஆய்வுக்கு கடினம் கடினமானதாக இருந்திருக்கலாம்.